வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பன்னீர் சோடா வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்ட்டு ஒரு வியூவர்ஸ் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இது அவங்களுக்கோசம் இந்த வீடியோ போட்டிருக்கேன். மற்றவங்களும் நீங்கள் பார்க்குறவங்களும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டிலே பசங்களுக்கு இது ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதனால் இது பாருங்கள், சுகர் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். தண்ணி ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு ஆஃப் லெமனு ப்ளஸ் நம்ம வந்து ரோஸ் வாட்ரு வீட்டிலே நம்ம ரெடி பண்ணோம். அதோட தண்ணி தான் இது, ரோஸ் வாட்ரு தான் இது. தெரியாதவங்க நீங்கள் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலோட வீடியோஸில் ரோஸ் வாட்டர் எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கோம். அந்த ரோஸ் வாட்டர் தண்ணி தான் இது எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு நான் சுகர் தண்ணி போட்டு ஜீராவாக ரெடி பண்ணணும். அதை உங்களுக்கு காமிக்கிறேன். சர்க்கரையும் கொட்டிட்டு அதே அளவு தண்ணியும் நான் இதில் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இது நல்லா கரையட்டும். இது நல்லா கரையணும். நல்லா பாருங்கள், நல்லா இப்படி கொதிக்குது. அந்த தண்ணி வந்து தண்ணி தன்மை இல்லாமல் நம்ம சர்க்கரையோட மெல்ட் ஆகி நம்ம கொஞ்சம் கெட்டித்தன்மை கிடைக்கும் லைட்டாக நமக்கு. அது சுகர் சிரப்பு மாதிரி ரெடி பண்ணணும். சிரப் கொஞ்சம் திக் குவான்டிட்டி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு திக்கானதும் நம்ம இறக்கி வச்சு சூடு ஆறட்டும்னு சொல்லிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இப்படி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கொஞ்சம் திக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் இதை எடுத்து ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ செய்ய போகிறீங்களோ அப்போ இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லெமன் போட்டதுனால ஒரு கொதி வரட்டுன்ட்டு இறக்கிடுவோம். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆறட்டும். நல்லா நம்ம ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு ஆற விட்டுடணும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். நம்ம இது ஆறட்டும்னு சொல்லி ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு சின்ன கரண்டி எடுத்திருக்கேன். இது பெரிய கிளாஸு, இதுக்கு ஒரு 3 கரண்டி. நீங்கள் இனிப்பு கம்மியாக இருந்தால் கூட பார்த்துட்டு கூட நீங்கள் இதை கொஞ்சம் இந்த சுகர் சிரப்பை ஆட் பண்ணிக்கலாம். இது ரோஸ் வாட்டரு.
நல்லா ஃப்ளேவர் இருக்கும். ரோஸ் ரொம்ப நல்லது இல்லையா, பன்னீர் ரோஸு. அதில் கொதிக்க வச்ச தண்ணினால நமக்கு இது குடித்தா நல்லது தான். ஓரளவுக்கு பாதி பெனிஃபிட் நல்லது இருக்குது. சுகரு போட்டிருக்கோம் நம்ம, அது நல்லது இல்லை. இருந்தாலும் இது வந்து டேஸ்ட்டுக்கு எப்போயோ ஒரு டைம் குடிக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மிச்ச பேலன்ஸ்க்கு நம்ம சோடா ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, பன்னீர் சோடா அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது மிக்சிங்க்கு நம்ம ரெடியாக சோடா, ரெடியாக கிடைக்கிற சோடா தான் நம்ம வாங்கிக்கணும். மற்றெல்லாம் நம்ம வீட்டில் ரெடி பண்ணிக்கிறோம். இந்த சோடா மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கணும். உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு பன்னீர் சோடா. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கு கொடுங்க. Thank you.